அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவுல aswesuma தொடர்பாக இரண்டு முக்கியமான செய்திகளை தான் பார்க்க போறோம். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு விடுக்கப்பட்டிருக்குது. இந்த செய்தி என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதே போன்று இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கிறவங்க வந்து எதிர்வரும் Tamil சிங்கள புத்தாண்டு, அதாவது அடுத்த மாதம் வந்து Tamil சிங்கள புத்தாண்டு காரணமாக வந்து ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து வெகு விரைவிலேயே வழங்க போறாங்க. இது எப்போ வழங்க போறாங்க, எந்த டேட்ல உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் இப்படிங்கிற முழுமையான தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா subscribe பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா காணொலிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் வந்து aswesuma கொடுப்பனவு தொடர்பான விடயம். குறிப்பாக இலங்கையில இருக்கக்கூடிய குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்காக வந்து இலங்கையினுடைய அரசாங்கத்தினால நடைமுறைப்படுத்தப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு கொடுப்பனவு திட்டம் தான் இந்த aswesuma கொடுப்பனவு திட்டம். குறிப்பாக இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான பல்வேறான விடயங்களை என்னுடைய யூடியூப் தளத்துல அடிக்கடி உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில தான் இந்த இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து இன்னும் வர வீடுகளுக்கு வரல அல்லது இன்னும் எங்களுடைய வீடுகளை பார்த்துட்டு சரியான ஒரு தகவலை வழங்கல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்ற அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தியை வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து இப்போ விடுக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்வரும் ஏப்ரல் மாதம் Tamil சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்ற மக்களுக்கு வந்து ஒரு சலுகை அடிப்படையில ரூபாய் 5000த்திற்கும் பெறுமதியான உணவு பொதி ஒண்ண வந்து ரூபாய் 2500 ரூபாய்க்கு வந்து நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய லங்கா சதோசைனூடாக வந்து மிக சிறப்பு சலுகையோட வந்து உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம், உங்களுக்கு இன்னும் aswesuma கொடுப்பனவு வழங்காததன் காரணமாக சரியான முறையில இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு சலுகை அடிப்படையில இந்த 5000 ரூபாய் பெறுமதியான உணவு பொதியை வந்து 2500 ரூபாய் பெறுமதிக்கு வந்து உங்களுக்கு வழங்குவதற்காக வந்து கடந்த நாட்கள்ல இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களால வந்து பார்லமென்றத்துல சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு முக்கியமான செயற்திட்டத்துக்கு வந்து வர்த்தக அமைச்சுல வந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. இந்த செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய லங்கா சதோசைனூடாக வந்து Tamil சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இரண்டாம் கட்ட aswesuma கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்திருக்கின்ற கிட்டத்தட்ட 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள்ல இருந்து குறைந்த வருமானம் பெறுகின்ற மக்களுக்கு எப்படி இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்படுதோ அதே மாதிரி இந்த 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள்ல இருந்து நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்கள்ல இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையில வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை வந்து அவர்கள் பெற்றுக்கொண்டிருப்பாங்க தானே. அங்கு நீங்க சொல்லப்பட்ட தகவல்களின் அடிப்படையில இந்த 8 லட்சம் பேருக்குமே கிடைக்காது. இந்த இருக்கக்கூடிய 8 லட்சம் பேர்லையும் மிக குறைந்த வருமானம், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற மக்களுக்கு வந்து தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து இந்த செயற்திட்டம் வந்து நடைமுறைப்படுத்த இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து 5ஆம் திகதிக்குள்ள இந்த செயற்திட்டம் நாடளாவிய ரீதியில அறிமுகப்படுத்த இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அது மாத்திரமல்லாம இந்த 8 லட்சத்திற்கும் 12,000த்திற்கும் அதிகமான மக்கள் வந்து இரண்டாம் கட்ட aswesuma கொடுப்பனவுக்காக விண்ணப்பித்திருக்கிறாங்க. இவர்கள் இருந்து தான் இந்த 5000 ரூபாய் பெறுமதியான உணவு பொதியை வந்து ரூபாய் 2500 ரூபாய் பெறுமதியான தொகைக்கு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறையை சலுகை திட்டத்தை வந்து இப்போ அரசாங்கம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எனவே நாங்க பார்க்கலாம், உங்களுடைய வீடுகளுக்கு தேவையான மிக அத்தியாவசியமான பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இந்த செயற்திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. எனவே இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருக்குது. அதே சமயத்துல இந்த aswesuma கொடுப்பனவுக்காக விண்ணப்பித்திருக்கின்றவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்திற்கான 3 கொடுப்பனவு திட்டங்களும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற நேரத்துல அடுத்து வரப்போகின்ற மாதம் ஏப்ரல் மாதம் Tamil சிங்கள புத்தாண்டு அப்படிங்கிற நிலையில இரண்டாம் கட்டத்திற்கு இப்படியான ஒரு சலுகை திட்டத்தை வழங்குற நோக்கத்தோட இருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்குமான ஏப்ரல் மாத கொடுப்பனவு, அதாவது Tamil சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இந்த வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து 3ஆம் திகதிக்குள்ள உங்களுடைய வெப்சைட்ல இந்த தொகை வந்து வரவிலிடப்பட இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த தொகையை வந்து நீங்க அடுத்து வரக்கூடிய அந்த 1ஆம் திகதியிலிருந்து 3ஆம் திகதிக்கு பிறகு வரக்கூடிய மிக முக்கியமான தினங்கள்ல வந்து அரசாங்கத்தினால வங்கிகள்ல, அதாவது அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையினால வங்கிகள்ல வைப்பிலிடப்படும். அந்த திகதிகள் வந்து இன்னும் சொல்லப்படல. அப்படி சொல்லப்பட்ட சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். அதே மாதிரி இந்த நலன்புரி நன்மைகளுக்கு சபையில கீழே இருக்கக்கூடிய முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டத்திற்கு மிக முக்கியமான சலுகை திட்டங்களை இந்த ஏப்ரல் மாதத்துல அரசாங்கம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே இந்த விடயம் தான் இன்னைக்கு அதிக அளவுல மக்களின் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைத்த விடயம். எனவே ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு வெகு விரைவிலே உங்களுடைய வங்கிகள்ல வைப்பிடப்படுகிறது. ஆனா இன்னும் திகதிகள் அறிவிக்கப்படாத நிலையில இது தொடர்பான தகவல்கள் வந்து எதிர்வரும் நாட்கள்ல வர இருக்குது. அது தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். அது மாத்திரமல்லாம இரண்டாம் கட்டத்துக்கு கீழே இந்த குறைந்த வருமானம் பெறுகின்ற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களை வந்து தெரிவு செஞ்சு அவர்களுடைய பெயர் பட்டியலை வந்து வெகு விரைவிலேயே வந்து வெளியிட இருக்குது. எனவே அது தொடர்பான தகவல்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க இருக்கிறேன். எனவே இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா இப்போவே subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.